ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான வத்தல் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தள்ளி தர்ற வாழைப்பூவில் தாங்க வத்தல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி வாழைப்பூ வற்றல் செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 3 பெரிய வாழைப்பூ இப்போ சீசனில் நல்லா கிடச்சிது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் இருக்கிற அந்த நரம்பு தொப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி நல்லா அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டோம்னா நமக்கு கருப்பாகாதுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், 3 வாழைப்பூவையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வத்தல் செய்ய போகிறோம். வத்தல் செய்கிறதுக்கு காலையில் ஒரு 5 அழகு அரிசி எடுத்துக்கிட்டுங்க. வாயகன்ற பாத்திரத்தை கேஸில் பற்ற வச்சுட்டேன். 2 பாத்திரத்தில் பண்ணுறப்ப நமக்கு குயிக்காக வெந்துடும், நமக்கு கிளறதுக்கும் வசதியாக இருக்கும். தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கலாங்க, நிறைய வச்சிட வேணாம். பாருங்கள், வாழைப்பூ நல்லா அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டேன். நீங்கள் வேணும்னா லெமன் புழிஞ்சிக்கோங்க, நல்லா வெள்ளையாக இருக்கும். லெமன் புழிஞ்சிக்கோங்க. தயிரும் ஊற்றி நல்லா மோராக்கி இதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஃபில் பண்ணி வச்சுட்டு வடிகட்டிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே சாதம் வெந்துடும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பச்சை மிளகாய், ஜீரகம் அரைச்சி நல்லா வெந்துட்டுருக்கிறப்பயே அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணுங்க. அப்போ தாங்க நமக்கு ஈக்குவலாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம கிள்ளி வைக்கணுன்னா கொஞ்சம் பிஃபோராக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பச்சை மிளகாய், ஜீரகம், உப்பு அரைச்சி ஊற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பூவையும் பொடியாக கட் பண்ணி அப்படியே தாங்க சேர்க்கணும், வதக்கெல்லாம் வேணாம். இந்த சாதம் சூடு ஆறுறதுக்குள்ளே இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த துவர்ப்புலாம் இந்த சாதத்தில் இறங்கிடும். வாழைப்பூவில் எவ்வளோ நன்மை இருக்குங்க. பாருங்கள், நம்ம வெந்த சாதத்தில் போட்டு நல்லா கலரிட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கை சூடு பொறுக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல நல்ல மினரல் வாட்டர் கிணத்துல வச்சுக்கோங்க. நம்ம அப்பப்போ கையை டிப் பண்ணால் தான் நமக்கு ஈவனாக கிள்ளி வைக்க முடியும். இதை நம்ம கிள்ளு வத்தல்னு சொல்லுவாங்க, வாழைப்பூ கிள்ளு வத்தல்னு சொல்லுவாங்க. இது போல் இந்த காயிற வெயிலில் கொஞ்சம் காலையிலே ஒரு 6 மணிக்கெல்லாம் பண்ணிவிடுங்க, ரொம்ப சீக்கிரமாகவே. ஏன்னா ரொம்ப இது போல் வெயிலில் தான் இந்த வத்தலும் காயும். கிள்ளி வைக்கிறதால நமக்கு அந்த உள்ளே இருக்க சாதம் எல்லாமே மத்தியானமே காஞ்சிடுச்சு. ஒரு 2 டேஸ்லேயே நான் வறுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா ஒரு பெரிய துணியில் கிள்ளி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு ஈரம் பண்ணிட்டு வச்சிங்கன்னா நமக்கு துணியில் ஒட்டாது. நல்லா கொஞ்சமாக அழகாக நம்ம கிள்ளி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா ஒரு 12 ஹவர்ஸ் காஞ்ச உடனே கொஞ்சம் திருப்பி எடுத்துடணும். எடுத்துட்டு இன்னொரு துணியில் காய வச்சுட்டு ஒரு 2-3 டேஸ் வெயிலில் நல்லா அழகாக தாம்பாளத்தில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினா மோர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, கூட்டு எல்லாத்துக்கும் இதை சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை வறுத்து சாப்பிட்லாம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அதுவும் உடலுக்கும் நன்மை தரக்கூடிய வாழைப்பூங்க. வாழைப்பூவை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துன்னு வந்தால் வயிற்றுப்புண் ஆறுங்க, செரிமான பிரச்சனை தீருங்க, வாய்ப்புண்ணும் குணமாகும். வாழைப்பூவில் அதிக அளவு கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, தாமிர சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சின்னு எக்கச்சக்கமாக இதில் நன்மைகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட வாழைப்பூவை இப்படியும் ஒரு வற்றலாக செய்து சாப்பிட்டா நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் ஆச்சு, உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் அள்ளித்தர இந்த வாழைப்பூவை நீங்கள் இப்படி வத்தலாக செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.